நான் பார்க்குறேன். நான் என்னென்ன நாடகத்துக்கு நம்ம ஆரம்ப காலத்தில் நான் மணப்பாறையில் இருக்கும்போது நான் நாடகம் போய் மக்களோட மக்களை உட்காந்து நாடகம் பார்ப்பேன். அது எனக்கு பழகி போச்சு. அது எப்படி நாடகம் பார்த்து பழகிருச்சு. அப்புறம் கொஞ்சம் காலப்போக்கில் நம்ம திருச்சியில் போய் காரைக்குடி போனோன்னே நம்மளால் உட்காந்து நாடகம் பார்க்க முடியறதில்ல.
தாத்தியாட்ட
நீங்கள் உங்கள் என்ட்ரன்ஸ் முடிய வரலாம், வள்ளி நாயகம் என்ட்ரன்ஸ் ஆக வரலுமே நான் தூங்குற மாதிரி தூங்கிடுவேன். நான் பார்க்க முடியறதில்லை. உங்களுடைய ஆட்டங்கள், உங்களுடைய பேச்சு, பாட்டெல்லாம் நான் பார்க்க முடியறது கிடையாது. நீண்ட நாளாச்சு பவுன் டான்ஸை நான் பார்த்து எத்தனையோ வருஷ காலங்கள் ஆகிறது. ஆனால் எல்லாரையும் நான் பார்ப்பது மாப்பிள்ளை சூர்யா மாப்பிள்ளையை நான் ஆரம்ப காலத்தில் சந்திக்கும் பொழுது ஆட்டம் எவ்வளவு எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட நடன மாதிரியும் எப்படிப்பட்ட டான்ஸ் வந்தாலும் சரி அத்தனை பேரையும் ஆட விடாத அளவுல ஆட முடியாத அளவுல சிறப்பான ஆட்டங்கள் எல்லாம் கொடுத்து மக்கள் மத்தியிலே கரகோஷங்களை வாங்கி சிறப்பான பேர் பெற்றவர் மதுரை சூர்யா என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சூர்யா மாப்பிள்ளை நீங்க தான். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்டம் இன்றும் அந்த ஆட்டம் குறையாமல் அப்படியே இருக்கிறது. நான் யூடியூப்ல தான் பார்க்கறது. அந்த ஆட்டம் சிறப்பு. இவங்க மன்னார்குடியை சேர்ந்த நடன மாதர் சாந்தி அவர்கள் ரொம்ப மரியாதையானவங்க, உண்மையாகவே ரொம்ப நல்லவங்க.
உண்மையாவே நல்ல
அப்படிப்பட்டவங்க. இவங்களுடைய ஆட்டத்தை நான் இப்போ சமீபத்தில் ஒரு பையனோட நான் பார்த்தேன். மிக பையனோட ஆட்டத்தைன்னு சொன்னேன். என்னத்தானே நீ கூட்டிகிட்டு போனா சொல்கிறேன், நான் கூட்டிகிட்டு போனேன் நான் சொல்கிறேன்.
கூட்டிட்டு போச்சா?
அப்படியே இருந்தாலும் நாங்க சொல்லுவோமா வெளியில?
ஐயோ, சமீபத்தில் தான் உங்கள் ஆட்டத்தை நான் பார்த்தேன் ஒரு பையனோடு. நானே ஆட சொல்லி பார்த்தேன். நான் அன்பளிப்பு நீங்கள் வாங்கினீங்க அந்த ஆட்டத்திலே. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்டத்திலே அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட சிரிப்பினையும் ஆடி அவர்களுடைய காலசுர அளவுக்கு அந்த சிறப்பான ஆட்ட நடனமாக இந்த அளவுக்கு மன்னார்குடி சாந்தி அவர்களுக்கு முதலில், மதுக்கூரை சேர்ந்த சாந்தி அவர்களுக்கு முதலில் நன்றி.
நடனமாங்கி சூப்பர் சூப்பர்.
நீண்ட நாளா நீண்ட வருஷம் பல வருஷமா அந்த ஆட்டத்தை பார்க்கல. தயவுசெய்து எனக்காக இருக்கவும் மக்களுக்காகவும் ஒரே ஒரு ஆட்டம் நீங்க ஆடுனீங்கன்னா அது என் கண் பார்க்க ஆட வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஆசை.
ஆமா, என் ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பேன்.
இவ்வளவு தூரம் நீங்க சொல்லும் பொழுது
மயிலாடும்
மயிலாடும் அறையில நான் காண்டிருப்பா.
எனக்காக நான் சொல்லியதற்கு அந்த மரியாதை காப்பாற்ற மகிழே இந்த ஆட்டத்தை ஆடியதற்கு உண்மையாவே ரொம்ப மகிழ்ச்சி, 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 சந்தோஷம், மகிழ்ச்சி.
இன்னொரு ஆட்டா உங்களுக்காக புது ஆட்டா.
ஏன்னா எல்லாம் காலதாமத காரியக்கேடு. வள்ளிநாயகம் தலைமையமாக இருக்கும் சந்திக்கும் தருணம் இந்த நேரத்தில் அவங்கள சந்திக்கிற நேரத்தில் இது ஒரு இடையூறாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதனால ஒன்றும் இல்லை, அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க இன்னொரு ஆட்டம் சொன்னீங்களே அதை எனக்காக ஆடி காட்டுங்க.
இல்ல, என்னை போட்டு போட்டு போட்டுன்னு அடிச்சாரு.
அப்புறம் என்னை போட்டு அடிக்கிறாரு நான் நினைச்சேன். ஆனா என் ஆட்டத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாருப்பா.
டேய், வாயில வந்து விழுந்துடும்.
ஏய், உண்மையா சத்தியமா இந்த மாதிரி ஆட்டத்தை நான் பார்த்துடலாம்.
ஐயா,
நீ காலத்துக்கு அது உள்ள வருது.
அதே மாதிரி அந்த பிள்ளை ஆடணுமா இல்லையா? நான் பார்க்க, நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அப்ப நான் பார்க்கணும்ல.
பல்லு அந்த புள்ள
இல்லை, இருக்கட்டும், இருக்கட்டும். ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம். அது உங்களுடைய அந்த ஆட்டத்தோடு சேர்ந்த நகைச்சுவை சேர்ந்த ஆட்டம் அது மிக ரொம்ப பிடிச்சிருக்கு.
தலையை தோட்டுமா?
நன்றி ஐயா.
அம்மா தலையை தோட்டுமா?
நீ ஏய் உன்னை கொல்ல கொண்டா தம்பி, நீ உன்னை என்ன சுமதி, நீ ஐயப்பன் சாமிக்கு அப்புறமும் நீ அதை சொல்லி வச்சுட்டு இருக்க. நீ உன்னை கெடுத்தது வந்து அதான் மிருதங்க தம்பி.
தண்ணியை உடக்கிட்டு போடல.
கைவிடுங்க, ரொம்ப நன்றி. ஆனா நகைச்சுவை சார்ந்த ஒரு ஆட்டம் ஆடியதுக்கு நன்றி. மக்கள் மனதிலே நிற்கும் அளவுக்கு தலைவியம்மாவை நான் பார்த்து சந்திப்பு பேச வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஆ உண்மை உண்மை உண்மைதான் உண்மை.
ஆனால் காலதாமதம் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்காக மக்கள் மனதில் நிற்கும் அளவுக்கு ஒரு ஆட்டத்தை நீங்க ஆடுங்க, அதை நிச்சயமா பார்க்கணும்.
ரொம்ப
ஆனா விளையாட்டு போல ஆடக்கூடாது, நகைச்சுவை ஆடக்கூடாது, இது வித்தியாசமான ஆட்டமா இருக்கு.
செலவு ரொம்ப பண்றா அப்படி பாவம்.
விளையாட்டாவும் ஆடக்கூடாது, நகைச்சுவையாக ஆடக்கூடாது.
இப்படி செஞ்சா என்ன?
அவுத்து போட்டாடுங்கிறியா? ஆ
ஆறாராமா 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 ஆறாராமா.
என்ன மூலமா?
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். தலைமையை பார்க்க வேண்டும். இருந்தாலும்
ஏ அப்பா நல்லா இருப்பா, போதும்பா.
ஐயா பப்புனையும் டான்ஸு
நம்மளை போட்டு கொலையா வந்துருக்கு.
அதானே.
அம்மா
வள்ளியம்மா.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னனின் பேரும் என்னடி?
எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி,
நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணனின் ஊரும் என்னடி? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி.
தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு
ஆஹா, அள்ளி கொண்ட மன்னனின் பேரும் என்னடி? எனக்கு சொல்லடி
விஷயம் என்னடி.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதியில் ஆட வரணும், என்னை என்னை நிலம் நீ ஆள வரணும், என் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு, என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு.
அன்பே ஓடி வா.
அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா.
ஓ பைங்கிளி, நிலமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னனும் பேரும் என்னடி,
ஆஹா, எனக்கு சொல்லடி.
விஷயம் இல்லடி.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மரல், ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தான் ஆடும் நிலவே, மின்னல் மின்னல் ஜோடி போலாடும் அழகு, கண்கள் கண்கள் மொழி நீ பாடும் குயிலே, கட்டுக்குள்ள நிற்காத சிரித்த காலையில் கட்டி வைத்து கண் சிமிட்டும் சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைக்கும் கிளியே, என்னுள் நீயடி உன்னுள் நானடி, என்னுள் நீயடி உன்னுள் நானடி, ஓ பைங்கிளி, நிதமும் என்னை தொட்டு என்னை
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னனும் பேரும் என்னடி,
எனக்கு சொல்லடி.
விஷயம் இல்லடி.
அண்ணே, அழைத்த காரணம் என்னவோ?
அம்மா, நம்ம இடத்திற்கு தேவலோகவாசி நாரதர் மகாமுனி வந்திருக்கிறாரா?
அழைத்து வாருங்கள் ஆசிரமா.
பத்தாது இன்னமும் தீபாவளி வந்துருச்சு, வெடிய காணோம்.
அப்பா
காசு இந்த சாமி வந்தாலும் காசு பேப்பரா மாறிடுச்சு.
ஐயே சாமி ஏதோ மந்திரம் வச்சிருக்காரு.
என்னம்மா என்ன?
அது பார்த்து
சுட்டு முடியாது.
500 ரூபா உங்களுக்கு.
சொல்லிட்டேன்.
500 ரூபா மட்டும்.
எல்லாம் உங்க அண்ணன் ஏமாத்துற வேலைதான்.
300 ரூபா வாங்கிக்கோங்க.
உன் பணம் பூராமா.
ஆ சரி
நோட்டீஸா மாறிடுச்சு, நாடக நோட்டீஸா மாறிடுச்சு.
இன்னும் 100 ரூபா.
போதும்.
உன் பணம் பூராமா.
ஐயோ ஏங்க நீங்க வேற.
சரி, நன்றி நன்றி. 300 ரூபா.
அது கொடுத்துட்டேல.
உன் பணம் பூராமா.
ஐயா ஏங்க என்னடா பேப்பரை மாறிடுச்சாடோ?
அப்பா,
எல்லாரும் நன்கொடையா எழுதி கையில கொடுத்துருக்காங்கடா, பேக்கில் வாங்கிக்கோ.
உன் பணம் பூராமா.
ஐயோ நூறுரூவா.
உன் பணம் பூரா
அட போதும், எவ்வளவு எடுத்தது நானு பொம்பாடு பண்ணி நான் எடுத்திருக்கேன் காசை.
எனக்கு
மனுஷத்தை கொடுக்குறாங்க.
நான் சொல்லல, உன் பணம் பூரா அவன் தான் வச்சிருக்கேன் சொல்லிட்டேன்.
ஐயோ நானே வாயால சொல்லிட்டேனே.
அப்பா, எனக்கு 700 ரூபா மிச்சப்பா சாமி.
அடிச்சனா
700 ரூபா பணம் அவன்.
வந்துருச்சா?
கடை வாங்கினதை நான் தான், அதில் பங்கு போட்டது சாமி.
ஆனா
பாதிதான் இருக்கு மீதி,
உழைச்ச காசுனால உனக்கு கண்ணு முடியாது வந்துருச்சு.
பாதிதான் இருக்கு மீதி. எங்க
பாதி இங்கே உண்டியில் இருக்கு, பாதி அங்கே இடுப்புல இருக்கு.
எனக்கு என்ன எடுத்து அந்த பையன் அந்த பையன் கேட்டு எனக்கு என்ன மாதர்க்கிதும் கவி வணக்க சாரவணக்கம் குருநாதருக்கு இது.
வரவேற்பு கொடுக்கல, யாருன்னே தெரியலங்க. அவரு யாருங்க அவரு? தள்ளிக்கங்க.
முதல்ல
காசு போச்சா?
என்ன நீ பாதிதான் கொடுத்துருக்க, மீதி எங்க?
500 ரூபா உண்டியில போயிருச்சு, 200 ரூபா இடுப்புக்கிட்ட இருக்கு.
நீங்க ஏன் இதுல இருந்து எடுத்தீங்க?
அந்த புள்ள நினைக்க தீபாவளிக்கு சேர்த்து வச்சா காசு போச்சு.
என்னை வணங்கியதற்கு உங்களை வாழ்த்து.
நாரதர் மகா, நாரதர் மகா
யாருங்க அவரு? வைங்க உள்ள. இங்க இல்ல, இங்க.
அங்கதாங்க. ம்
பிச்சு பிச்சு
ஏமா
ரொம்ப சிரமப்பட்டு வைக்கிறேன்.
அல்ல பிச்சு புடன்னு சொல்லி தான் அவன் எடுத்து வச்சிருக்கான் பாவம்.
எப்பா நீ பெட்டியை மட்டும் வாங்கிப்பா. ஓடுகிற
வருக வருகவே வணக்கங்களே, வருக வருக வணக்கங்களே, வள்ளியனை நெஞ்சில் வாழ்த்துங்களே,
வருக வருகவே பள்ளியனை நல்கு
வாழ்த்துங்களே, உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ்
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் வரம் தந்தவர்.
நாரதன் மகனாக வரம் தந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
எங்கள் நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலம் தன்னை அவதாரம் தந்தார்.
காக்க மதியால் விதியே மாற்றி அமைத்து தந்த
வருக வருக. டேய், எதை பாக்குற?
வணக்கங்களே. திருமுருகன் குடி கொண்ட திணை புலத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் கொடி கொண்ட
திணை புலத்திலே என்னை காக்க என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும். உள்ளத்தில் மகிழ்ச்சி என்று உருவாகட்டும். உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும். உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும். ஆசிகள் நிறைய ஆனந்தம் பெருகட்டும்.
ஆனந்தம் பெருகட்டும், ஆசிகள் பெருகட்டும்.
அறியாத சிறியாரை சபையேற வைத்த மேன்மை வருக வருகவே வணக்கங்களே.
வருக வருகவே.
நல்லா செய்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
2 ரூபா போச்சுன்னு வருத்தத்துல இருக்கு. கொடுத்துற வாங்கிக்க. உனக்கெல்லாம் வேற.
மாதக்கிதும் கவி வாழக்கை சால வணக்கம். குருநாதருக்கு இங்கு ஒரு ஆசாரம், முன்பின் நெய்தற்கு பதில் வாசகம், பொய்க்கு பொய் கோளுக்கு கோள், அறிவிலார் கிரட்டி அறிவுடையோர் சாமி என்று சொல்லியிருக்கிறார்கள். மந்திரவு தேவம் மருந்து குரு.
நாங்க உத்தரவு வாங்கிக்கிறவா கிளம்புறோம். பேசிக்கிங்க.
நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையாவே சொல்றேன். நாடகத்துறையிலே ஒவ்வொரு இடங்களிலும் சிறப்பானவர்கள் இருக்கின்றார்கள். மதுரை சங்கத்திலே ஒரு சிறப்பான சிறந்த ஒரு நாகரிகமான மரியாதைக்குரிய ஒரு சிரிப்பு நடிகர் அப்படின்னா அது என்னை பொறுத்தவரை எனக்கு மற்றவர்களுக்கு ஒரு விதமாக இருக்கலாம். என்றும் மனதிலே நின்றவர் நமது சூர்யா அவர்கள். அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. அந்த அளவுக்கு பெருமைக்குரியவர், மாற்று கருத்தே கிடையாது.
பெரியவங்க ஆசீர்வாதம்
என்றைக்குமே நீங்கள் உங்களுக்குன்னு என் மனசுல ஒரு இடம் இருக்கும், மாற்று கருத்து இல்லை.
அது உண்மைதான்.
ஏய் நீ சோமாதாங்கி கல்லாட்டா
என்ன சாமி கூப்பிட்டீங்களா?
ஏன்
ஏய் ஏய், அவர் கூப்பிட்டா உடனே போயிருவியா?
என் தலையில வந்து உட்காருவேன்.
நீ சாமி கூட போறது இல்லையா?
அவர் என்ன நித்யானந்தா நினைச்சிட்டியா?
இல்ல.
உன்னை பெருமையா இருந்தேன்னு சொன்னேன்.
சாமி கூப்பிட்டீங்களா?
லொப்பத்தனமா நடந்துக்கோ.
சாமி கூப்பிட்டீங்களா?
என் தலைமையில உட்காருவேன்.
தவறு செய்யக்கூடாது.
ஓ,
வா.
தவறு செய்யப்படாது.
இந்த அளவுக்கு சிறப்பானது.
என்னம்மா இப்படி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி வரீங்க?
வந்ததிலிருந்து மக்களை இதுவரையிலும் நகைச்சுவையிலே கரகோஷங்களை வாங்கினீர்கள்.
முடிஞ்ச அளவுக்கு
அதற்கு நான் சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரையிலும் சந்தோஷம், பெருமை. இப்போ நான் தலைமையமாகவும் நானும் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் பேசுவோம், நிறைய விவரங்களை பேசலாம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
பேசணும்.
அதை பேசும்பொழுது இடையூறாகவோ யாரும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஒன்று நான் பேசியதுக்கப்புறம் சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா பேசி முடிக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் சொல்லிருங்க. இடையில வந்து நோன்றது அநாகரிகம், உங்களை பொறுத்தளவில் அது அநாகரிகம் வேண்டாம் என்பதற்காக உங்களை பற்றி ஒரு சில விவரங்கள் கேட்கலாம் என்பது. மாதக்கிதம் கவி வானக்கு சலவனுக்கும் முட்டாப்பலே ஏண்டா திருட்டு போலே, ஆனா மொள்ள இருக்கேல ஏண்டா முடிச்ச போல. இப்பதான் நான் சொன்னேன், நோண்டாத சொன்னீங்கடா, இடையில வந்து நோண்ட.
யார்? ஏய், நான் உன்னை நோண்டேனா?
ஏய் என்ன நோண்டடா நீ?
ஏய்,
என்ன ஏன் கூப்பிட்டீங்களா? ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் விரல விட்டு நோண்டேங்கிற
ஏய் மாதர்கிதம் கவி
நீ செஞ்சிட்டாலும்
புது கேக்கு.
கவி வானக்கு சாலவனுக்கும் முட்டாப்பலே ஏண்டா திருட்டு போலே, ஆனா மொள்ள மாதிரி போலே முடிச்ச போலே. இப்பதானே சொன்னேன், ஏன்னா இடையில வந்து நோண்டாத இப்பதான் சொன்னேன், இடையில நோண்ட.
ஏய், நான் எப்படி உன்னை இடையில நோண்டேன்?
ஏய் என்னடா சொல்லியிருக்க?
சாமியை சொன்ன
மாதக்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதருக்கு மீது
ஐயோ, இது நல்லா இருக்கு.
வணங்கியதற்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணம்.